அன்னை தமிழுக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தினருக்கும் முனைவர் கிருஷ்ணவேணியின் முத்தான வணக்கம். ஆத்திசூடி கதை நிகழ்வில் நான் தெரிவு செய்த தலைப்பு வவ்வுதல் நீக்கு. குழந்தைகளுக்காக நான் எழுதிய சிறுகதை இதோ உங்களுக்காக. அன்று காலையில பரந்தாமன் அவர்கள் செய்தித்தாளை படிச்சிட்டு இருக்காரு. என்ன செய்யறதுனே தெரியாத திகைத்த நிலையில அதை படிச்சிட்டு இருக்காரு. அந்த செய்தித்தாளை பிரபல தொழிலதிபர் பரந்தாமனின் மகன் அகிலன் கைது, அதுவும் சிறிய பொம்மை திருடியதற்காக கைது அப்படிங்கிற ஒரு செய்தி பெரிய அளவுல போடப்பட்டிருக்கு. இதை கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்த பரந்தாமனுக்கு பழைய நினைவுகள் இன்னைக்கு வந்து நிழலாடுது. அகிலன் ஒரு ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க பள்ளி தலைமை ஆசிரியரிடமிருந்து பரந்தாமன் அவர்களுக்கு ஒரு தொலைபேசி வருது. உடனடியா நீங்க பள்ளிக்கு வாங்க அப்படின்னு. என்னமோ ஏதோ அப்படின்னு பதறி அடிச்சுட்டு க பள்ளிக்கூடத்துக்கு போறாரு பரந்தாமன். அங்கே தலைமை ஆசிரியரோட அறையில அகிலனும் அவனுடைய வகுப்பாசிரியரான நீதியரசனும் அவரோட கண்ணில் படுறாங்க. வகுப்பாரச வகுப்பாசிரியர் நீதியரசன் அவர்கள் வந்து ரொம்ப பொறுமையா, ஐயா வகுப்புல வந்து சிறிய சிறிய பொருட்கள் எல்லாம் காணாம போகுது, அதை உங்க பையன் அகிலன் தான் திருடியிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு பரந்தாமன் அவர்கள் அதிர்ச்சி அடையாம அல்லது தன்னுடைய மகனை கண்டிக்காம பயங்கரமா சத்தம் போடுறாரு. தான் ரொம்ப வசதி படைத்தவன், தனக்கு வந்து கண்டிப்பாக தன் மகனுக்கு பிறருடைய பொருளை திருட வேண்டிய அவசியமே இல்லை, தேவையில்லாம நீதியரசன் அவர்கள் தன்னுடைய பையன் மீது குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போடுறாரு. ஆசிரியர் நீதியரசன் பொறுமையா சொல்றார், இல்லைங்கய்யா, நான் அந்த நோக்கத்துல உங்களை வர சொல்லல, தலைமை ஆசிரியர் அறைக்கும் வரல. வவ்வுதல் நீ வவ்வுதல்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான பழக்கம். வவ்வுதல்ங்கிறது திருட்டு பழக்கம். அந்த திருட்டு பழக்கம் இன்னைக்கு கண்டிக்கலாட்டி நாளைக்கு உங்க பையன் மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாவான், அதுக்காகத்தான் உங்களை வர சொன்னேன்னு பொறுமையா எடுத்து சொல்லியும் கூட பரந்தானாம பரந்தாமன் அவர்கள் கண்மூடித்தனமாக கிடையவே கிடையாது, தன் பையன் அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு சொல்லி ஆசிரியர் நீதியரசனை தன் செல்வாக்கை பயன்படுத்தி வேலையை விட்டு நீக்க செய்கிறார். இந்த சூழல்ல தான் அந்த நிகழ்ச்சி இவருக்கு கண் முன்ன நிழலாடியது. முதல் தடவை அகிலன் தப்பு செய்யும் போதே தண்டிக்காத காரணத்தினால அவனுடைய திருட்டு பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே வருது. அந்த விளைவு தான் இன்றைக்கு செய்தித்தாளில் அவர் கண்டது. இனிமேலாவது அகிலனை நல்வழித்த நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதோடையும் கண்டிப்பாக ஆசிரியர் நீதியரசனை தேடி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற முடிவோடையும் பரந்தாமன் எழுந்தார். இதுதான் இந்த சிறிய கதை. இந்த கதை உணர்த்தும் நீதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வவ்வுதல் நீக்கு அப்படின்னு பாரதியார் சொன்னதுக்கான காரணம் என்ன? திருட்டு பழக்கம் அறவே கூடாது. திருட்டு பழக்கம் இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்றைக்காவது, இன்னைக்கு மாட்டிக்கலன்னா கூட என்றைக்காக இருந்தாலும் அந்த பழக்கம் நிச்சயமாக நம்மளுக்கு துன்பத்தை தரும் என்பதுதான் இந்த சிறிய கதையிலிருந்து நாம் பெறக்கூடிய நீதி. இது குழந்தைகளுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த வாகை தமிழ்ச் சங்கத்தினருக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.